இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். தொடர்ந்து நாம் ஒரே சப்ஜெக்ட் அப்படி தியானித்து கொண்டே வர்றதுனால எல்லாமே நம்முடைய யூடியூப் சேனலில் இருக்குது. samraj evangelist அப்படிங்கிற யூடியூப் சேனல், அதில் ஒவ்வொரு நாள் காலையிலும் இந்த தியானம் வெளிவருகிறது. தொடர்ந்து லோக்கல் டிவி சேனலில் நம்முடைய செய்திகள் வருகிறது, தியானங்கள் வருகிறது. அதே போல் ஐபிடிவி, நோவா ஐபிடிவியில் உலகம் முழுவதும் நம்முடைய தியானங்கள் செல்லுகிறது. யூடியூப்பில் எதுக்கு இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறோம் அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் புதிதாக இந்த செய்தி கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன நம்ம சொன்னோம் அப்படின்னு அந்த தொடர்ச்சியாய் நீங்கள் சில காரியங்களை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் யூடியூப்பில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அதை பாருங்கள். எல்லாமே நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருக்கும், அதை பாருங்கள். இன்றைக்குள்ள தியானம். இப்போ ஒரு கேள்வி நமக்கு வருது. ஆவிக்குரிய மனிதன் சொல்கிறீங்க, புறம்பான மனிதன் சொல்கிறீங்க, ரெண்டு பேருக்கும் போராட்டம்ன்றீங்க, என்ன பிரதர் நடக்குது? ஆண்டவர் ஏன் நம்மை இப்படி படைத்தார் அப்படின்லாம் நம்ம யோசிக்கலாம். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரத்தில் பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறாரு, மாம்சத்துக்கு விரோதமாய் ஆவி, ஆவிக்கு விரோதமாய் மாம்சம். இது என்னன்னா, மாம்சம்ங்கிறது நம்முடைய புறம்பான மனிதன், ஆவின்னு அவர் அந்த இடத்துல சொல்கிறது நம்முடைய உள்ளான மனிதன். இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கும் இந்த புறம்பான மனிதனுக்கும் ஒரு சண்டை. இப்போ ஒரு கொஸ்டின், ஏன் ஆண்டவர் மனிதனை படைத்தார்? ஏன் நமக்குள்ள இப்படி ரெண்டு பிரச்சனையை வச்சுக்கிட்டு நிம்மதியை தேடி இன்னைக்கு மனுஷன் உலகம் முழுசும் அலையிறான், புது புது மதங்களை உருவாக்குறான், புது புது சடங்குகள். ஒருவேளை புனித நதிகளில் போய் நீராடினா நமக்கு நிம்மதி கிடைக்குமான்னு பார்க்குறான். என்னெல்லாமோ எத்தனை காரியங்களை வைத்து மனிதன் நிம்மதிக்காக, சமாதானத்துக்காக, சந்தோஷத்துக்காக அலையிறான் பாருங்க. ஆனால் ஒருத்தனுக்காவது அவனுடைய குணம், அவனுடைய க சுபாவம் திருந்தி இருக்கா? நிரந்தரமாக விடுதலை ஆயிட்டானா? இல்லை, விடுதலை ஆகலை. இந்த குடிகாரர்கள் கூட சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப கவலைங்க, என்னுடைய மனைவி ரொம்ப பிரச்சனை பண்ணுறா, என் பிள்ளைகள்லாம் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாக்காங்க, இந்த வேதனைகள்லாம் மறக்கத்தான் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குடிச்சியே அந்த வேதனைகள்லாம் மறந்துட்டா, சரியாயிட்டா? எங்கே மறக்குது? அந்த போதை இருக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரில, மறுபடியும் போய் குடிக்கிறேன்.
இப்படித்தான் உலகத்து மனிதர்கள், மதங்கள், புண்ணிய காரியங்கள் எப்படியாவது நிம்மதி கிடைச்சிடாதான்னு ஓடுறாங்க. எல்லாம் செய்து பார்க்குறாங்க. அந்த ஒரு நாள் பண்டிகை நல்லா மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. குடும்பத்தோடு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது மறுபடியும் அதே துக்கம், அதே பிரச்சனை தான். வருஷா வருஷம் பலி கொடுக்க வேண்டியிருக்கு, கிடா வெட்ட வேண்டியிருக்கு. ஒரு நிரந்தரமான விடுதலை யாருக்குமே இல்லை. அதனால தான் இங்கே இந்த கொஸ்டின் வருது, ஏன் மனிதனை படைத்தார்? மல்கியா ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் தான் அதற்கான ஒரு கேள்வியை தீர்க்கதரிசி கேட்கிறார். அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவிதான் அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவபக்தி உள்ள ஒரு சந்ததியை பெரும்படிக்குத்தானே. பெரும்படிக்குன்னா ரிசீவ் பண்ணிக்கொள்ளும்படிக்கு. தனக்கு வேண்டும் ஒரு பரிசுத்த சந்ததி கடவுளுக்கு தேவை. அதுக்கு தான் ஒரு மனுஷனை படைச்சார். ஏன் ஆண்டவருக்கு மனிதர்கள் தேவை அப்படின்னா, நீங்கள் ஏசாயா பதினாலாம் அதிகாரம், எசேக்கியேல் இருபத்தெட்டாம் அதிகாரம், பதினாலு அப்படி டபுள் ஆக்குனீங்கன்னா இருபத்தெட்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஏசாயா பதினாலு, ஏசாயா இருபத்தெட்டில் தான் இந்த உலகத்தில் இந்த ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னால் ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்டதுக்கு முன்னாடி யுகா யுகமாய் பல கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஆண்டவர் அவருடைய ராஜ்யத்திலே அவரை துதிப்பதற்கு கோடி கோடியாய் தேவதூதர்களை உருவாக்கி வைத்திருந்தார். அந்த தேவதூதர்களில் ஒரு கூட்டம் பேர் ஆண்டவருக்கு விரோதமாய் மேட்டிமை சிந்தனை உள்ளவர்களாகி, ஆண்டவரை விட நான் உயரமாய் வருவேன் என்று தன் உள்ளத்திலே அகந்தை வந்த பொழுது கடவுள் அவர்களை நியாயம் தீர்க்கப்பட்ட சத்துருவாய் பூமியிலே விழத்தள்ளினார். அவர்கள்தான் இந்த பூமியிலே விழுந்து எல்லாவற்றையும் வெறுமையும் ஒழுங்கின்மையுமாய் மாற்றி போட்டவர். அப்படி மாற்றி போடப்பட்ட இந்த பூமியை தான் இன்றைக்கு ஒரு ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவர் சீரமைத்து இழந்து போன இந்த தேவதூதர்களுடைய இடம் அங்கே காலியாயிருக்கிறது. இந்த தூதர்கள் யார்? ஆண்டவரை இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே துதித்து கொண்டிருந்த தூதர்கள். அவர்கள் கோடிக்கணக்கான பேர் விழுந்துட்டாங்க. ஆகவே அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு அவருக்கு ஒரு ஆள் தேவை. அதற்காகத்தான் மனிதனை படைத்தார். மனிதனை படைத்து பலுகி பெருகி அவர்கள் பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொண்டு அவர்களிடத்திலிருந்து ஒரு பரிசுத்தமான தேவபக்தி உள்ள சந்ததி தனக்கு வேண்டும் என்று சொல்லி அந்த சந்ததியை தனக்கு பெற்றுக்கொண்டு அந்த பரலோகத்தின் வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஆண்டவர் உங்களையும் என்னையும் படைத்தார். ஆகவேதான் ஏசாயா சொல்றார், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று. மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, ஆண்டவரே, நீ கற்றுத்தந்த இந்த ரகசியங்களுக்காக ஸ்தோத்திரம், இந்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். எங்களை நீர் எவ்வளவு எதிர்பார்ப்போடு படைத்திருக்கிறீரப்பா.
ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை துதிக்கிறவர்களாக எங்களை மாற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென், ஆமென்.